ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல இப்பி நூடுல்ஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இப்பி நூடுல்ஸ் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, கருவேப்பிலை,
அந்த இப்பி நூடுல்ஸோட அது கூட ஒரு பவுடர் கொடுப்பாங்களா, அந்த பவுடர்,
எண்ணெய். இப்போ நம்ம வந்து இப்பி நூடுல்ஸ் பேக்கெட்ல இருந்து பிரிச்சு போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி கொதிக்கட்டும்.
தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு.
தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இப்பி நூடுல்ஸை தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். நூடுல்ஸ் நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்ம இப்பி நூடுல்ஸை அந்த கொதிக்கிற தண்ணியெல்லாம் போட்டாச்சு. இப்போ கலரி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இப்பி நூடுல்ஸை அந்த தண்ணியிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த முட்டையை உடைச்சு உடைச்சு இந்த டம்ளர்ல போட்டுக்கலாம். இப்போ முட்டையை பீட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். கலரி விட்டுக்கலாம். சரி, இப்பி நூடுல்ஸை இதில் போட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டுக்கலாம், இப்பி மசாலாவை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்பியை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நறுக்குன்னு கொத்தமல்லியை தூவிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணலாம்.
இப்போ சூப்பரான இப்பி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்றோம் டேஸ்டா இருக்கான்னு.
சிவானி, இந்த டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லு.
சூப்பரா இருக்குக்கா, ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்பி. நீயும் சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. சூப்பரா இருக்கு நம்ம இப்பி.
எனக்கு கொஞ்சம் கூட, நானும் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன். அருமையாக இருக்கு. உங்கள் அம்மா கொஞ்சம் கொடு.
அம்மாவும் சூப்பரா இருக்கான்னு சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
நானும் கொஞ்சம் எடுத்து பார்க்கறேன்.
எப்படிமா இருக்கு?
செம்மையா இருக்கு.
எங்க அம்மாவே சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்களா?
அப்ப இப்பி சூப்பரா தான் இருக்கும்.
அருமையாக இருக்குது.
நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க.
நீங்க வந்துட்டு இந்த அடுப்பு மாதிரி வச்சிருந்தீங்கன்னா நீங்க மட்டும் தனியா செய்யாதீங்க, உங்க அப்பா அம்மாவோட ஹெல்ப் கூட செய்யுங்க.
Bye friends.
பாய்.